அனைவருக்கும் வணக்கம். இந்த ஃபோட்டோவில் இருக்காங்களே, இவங்களுடைய பேர் கீர்த்தனா. இவங்களுக்கு 30 வயசு ஆகுது. இவங்க நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தாலுகா நாமகிரிப்பேட்டை அருகே முள்ளுக்குறிச்சி கரியாம்பட்டி முருகன் கோவில் பகுதியை சேர்ந்தவங்க. இவருடைய கணவரின் பெயர் மோகன்ராஜ். அவருக்கு 35 வயசு ஆகுது. இவருடைய கணவரான மோகன்ராஜ் வந்து ஒரு தனியார் பஸ்ஸில் வந்து டிரைவராக வேலை செஞ்சுட்டு வராரு. காலையில் வேலைக்கு போனால் இரவு தான் வந்து வீட்டுக்கு வருவார். இந்த தம்பதிகளுக்கு 2 மகன்கள் இருக்காங்க. மூத்த மகனுடைய பெயர் வந்து ஜனஸ்ரீ, அவனுக்கு 13 வயசு ஆகுது. இரண்டாவது மகனுடைய பெயர் வந்து கவின்ஸ்ரீ, அவனுக்கு 7 வயசு ஆகுது. ரெண்டு பேருமே வந்து பள்ளிக்கு செல்லுவாங்க. காலையில் கணவர் வந்து வேலைக்கு போயிடுவார். 2 மகன்களையும் வந்து பள்ளிக்கு அனுப்பிச்சிட்டு வீட்டில் வந்து கீர்த்தனா மட்டுமே தனிமையாக இருந்து வந்திருக்காங்க. இப்படி சந்தோஷமாக போய்கொண்டிருந்த கீர்த்தனாவுடைய வாழ்க்கையில் திடீர்னு வந்தவர் தான் வரகூர் கோம்பை பகுதியை சேர்ந்த கதிரேசன். இவர் வந்து கீர்த்தனா வசிக்கக்கூடிய பகுதியில் வந்து ஆட்டோ டிரைவராக வேலை செஞ்சுட்டு வராரு, ஆட்டோ ஓட்டிட்டு வராரு. இந்த மாதிரி கணவர் வந்து வேலைக்கு செல்றதை நோட் பண்ணிட்டு வந்த கதிரேசன் ஒரு நாள் எதேர்ச்சியாக வந்து தண்ணி தாகம் எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீர்த்தனா தனிமையில் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய வீட்டில் போய் வந்து குடிக்க தண்ணி கேட்டிருக்காங்க. அப்போ வந்து கதிரேசன் வாசலில் நிற்கும் போது கீர்த்தனா வந்து தண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க என்ன விசாரிக்கும் போது நான் இந்த மாதிரி ஆட்டோ ஓட்டுறேன், என்னோட சொந்த ஒரு இது அப்படி இப்படின்னு சொல்லி கதிரேசன் வந்து பேச்சு கொடுத்துருக்காரு. இதை அப்படியே வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. எப்போல்லாம் வந்து கீர்த்தனாவுடைய கணவரான மோகன்ராஜ் வந்து வேலைக்கு போகிறாரோ அவர் போனதை நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டக்குன்னு கரெக்டாக அவர் போன உடனே கதிரேசன் அவருடைய வீட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி தண்ணி வாங்கி குடிக்கிறது, அது பண்ணிட்டு பேசுகிறது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கீர்த்தனாவுடைய மனசில் இடம் பிடிச்சிடறாரு. கிட்டத்தட்ட 4 மாத காலத்திலே வந்து கீர்த்தனாவோட தகாத உறவில் இருக்க ஆரம்பிச்சிடறாரு. எப்போல்லாம் வந்து மோகன்ராஜ் வெளியே போகிறாரோ அப்போல்லாம் வந்து கீர்த்தனா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கதிரேசனை வந்து கூப்பிடுவாங்க. அவரும் அவருடைய வீட்டில் போயிட்டு 2 பேருமே வந்து உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்காங்க. கணவர் வந்து காலையிலே வேலைக்கு போனால் இரவு தான் வராரு. அதனால் இந்த விஷயத்தை அவங்க தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு 2 பேருமே சந்தோஷமாக இருந்து வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து கதிரேசன் அடிக்கடி கீர்த்தனாவுடைய வீட்டுக்கு வந்து போகிற விஷயம் எப்படியோ வந்து அவருடைய கணவரான மோகன்ராஜுக்கு தெரிய வந்துடுது. அவர் தன்னுடைய மனைவியை வந்து கண்டிக்கிறாரு. இந்த மாதிரி நான் வேலைக்கு போன பிறகு நீ நம்ம வீட்டுக்கு அந்த பையன் வர்றதா கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியான கீர்த்தனாவையும் கண்டிக்கிறாரு. அது போக அந்த ஆட்டோ டிரைவரான இருந்த கதிரேசனையும் நேரில் போய் சந்தித்து இந்த மாதிரி நீ அடிக்கடி என் வீட்டுக்கு வந்து போகிறதா எனக்கு தகவல் வருது, இனிமேல் என் வீட்டு பக்கமே நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன் மனைவியுடைய கள்ளக்காதலான கதிரேசனையும் வந்து கண்டிக்கிறாரு. இதுக்கப்புறம் தான் இவங்க 2 பேராலேயே சந்திக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. அப்போ தான் 2 பேருமே வந்து முடிவு பண்ணுறாங்க, நம்முடைய தகாத உறவுக்கு கணவரான மோகன்ராஜ் வந்து இடையூறாக இருக்கிறாரு, அதனால் நம்ம அவரை எப்படியாவது கொலை பண்ணிடணும், தீர்த்து கட்டிடணும், அதே சமயத்தில் நாமளும் வந்து போலீஸில் வந்து மாட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணுறாங்க. கணவரை கொன்னுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து அப்படியே கொஞ்சம் சோகமாக இருக்கிற மாதிரி நடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேறு ஏதாவது ஒரு ஊரில் போய் சந்தோஷமாக நம்ம 2 பேரும் வாழலாம் அப்படின்னு சொல்லி கீர்த்தனாவும் கதிரேசனும் வந்து பிளான் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் நம்ம போலீஸில் மாட்டக்கூடாது, எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே வந்து ரொம்ப ரொம்ப நாளாக வந்து திட்டமிட்டுட்டே வராங்க.
முதல்ல வந்து கணவனுக்கு வந்து தூக்க மாத்திரையை கொடுத்து கொலை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீர்த்தனா வந்து முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒருவேளை நம்ம வந்து தூக்க மாத்திரையை கொடுத்து அந்த தூக்க மாத்திரையை கொடுக்கும்போது அந்த டேஸ்ட்டு ஒரு வித்தியாசமாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கணவன் கண்டுபிடிச்சிருவாரோ, நம்ம மாட்டிப்போமோ அப்படின்னு சொல்லிட்டு தூக்க மாத்திரையை கொடுக்குற பிளானை வேறு மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் யோசித்து, சரி நம்ம பேசாமல் பாகற்காய் குழம்பு வைப்போம், அப்படி வைக்கும்போது அந்த பாகற்காயோட கசப்பில் இந்த தூக்க மாத்திரையோட இது தெரியாது, கண்டிப்பாக தன்னுடைய கணவன் சாப்பிட்ருவார், அவர் வந்து சாப்பிட்டு செத்து போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. அதே மாதிரியே சம்பவத்தன்று அவருக்கு கணவன் நைட்டு வந்து சாப்பிட வர்றதுக்காக இவங்க வந்து பாகற்காய் குழம்பை செஞ்சு அதில் தூக்க மாத்திரையை கலந்து கணவனான மோகன்ராஜுக்கும் வந்து கொடுக்குறாங்க. மோகன்ராஜுக்கும் கொடுத்துறாங்க. கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து திருப்தி இல்லை. எங்கே தூக்க மாத்திரை கொடுத்தாலும் கணவன் சாகாமல் இழுத்தடித்து ஹாஸ்பிட்டல் வீடு அப்படி இப்படின்னு அலைய வந்துருமோ, அதனால் நம்ம வந்து எப்படியாவது அவளை கொன்றணும், இன்னையோட அவரை கதையை முடிச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்க மாத்திரை கொடுத்த பிறகு அவர் அசந்து தூங்கின பிறகு கீர்த்தனா என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய காதலனான கதிரேசனுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் அவருக்கு பாகற்காய் குழம்புல வந்து தூக்க மாத்திரையை போட்டு கொடுத்துட்டேன், அவர் வந்து அசந்து தூங்குறாரு, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசனை வீட்டுக்கு அழைக்கிறாங்க. உடனே கதிரேசன் சொல்கிறாங்க, பேசாமல் நம்ம வந்து நம்ம கழுத்தை நெரிச்சு கொன்றலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை கொன்னுட்டோம்னா கழுத்தில் ஏதாவது காயம் ஏதாவது வந்துடும், நம்ம மாட்டிப்போம், நம்ம அந்த மாதிரி பண்ண வேண்டாம், வேறு ஏதாவது மாதிரி தான் பண்ணணும், அவர் உடம்புல எந்த விதமான காயமும் இல்லாமல் நம்ம அவரை சாக அடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே யோசித்த கதிரேசன் என்ன பண்ணுறான்னா, தான் ஆட்டோவில் வச்சுருந்த ஒரு நீளமான ஒயரை எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து கொக்கு மாதிரி இது தூண்டில் மாதிரி போட்டு பக்கத்தில் இருந்த போஸ்ட்லேருந்து கரண்ட் எடுக்கிறாரு. வீட்டுக்குள்ளேருந்து கரண்ட் எடுக்கலை, வீட்டுக்கு வெளியே இருந்த போஸ்ட்லேருந்து கொக்கி போட்டு கரண்டை எடுத்து அந்த மின்சாரத்தை என்ன பண்ணுறாருன்னா பிவிசி பைப் மூலமாக கடத்தி அந்த இவர் மேலே மோகன்ராஜ் மேலே வந்து அந்த மின்சாரத்தை செலுத்துறாரு. மின்சாரம் தான் உடம்புல பாஞ்சதுமே வந்து மோகன்ராஜ் வந்து துடி துடித்து பரிதாபமாக இறந்து போகிறாரு. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த எந்த விதமான எல்லா செட்டப்பையும் மறுபடியும் வந்து கொக்கி எல்லாத்தையும் கழட்டிட்டு அவர் இறந்ததை உறுதி செஞ்ச பிறகு மறுநாள் வந்து கீர்த்தனை என்ன பண்ணுறாங்கன்னா நாடகம் ஆடுறாங்க. நைட்டு என் புருஷன் வந்து வேலைக்கு போயிட்டு வந்தவர் காலையிலேருந்து எந்திக்கவே இல்லையே அப்படி இப்படின்னு சொல்லி அவர் வந்து கதறி அழுகுறாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் வந்து ஓடி வந்து என்ன ஆயிடுச்சு என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. தெரியல, நேற்று நடந்து நடந்து சாப்பிட்டுட்டு படுத்தவர் இன்னும் படுத்து படுக்கையாகவே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அழுது புலம்பி நாடகம் ஆடுறாங்க. உடனே மோகன்ராஜுடைய உறவினர்கள் எல்லாருமே வந்துடுறாங்க. அவங்களும் பார்த்து பாடியை பார்த்து கதறி அழுகுறாங்க. உடனே மோகன்ராஜை தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. ஆஸ்பத்திரிக்கு போனோன்னே அங்கே செக் பண்ணி பார்த்துட்டு டாக்டர்கள் சொல்கிறாங்க, இல்லைம்மா அவர் இறந்து நைட்டே அவர் இறந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சந்தேகமடைந்த மோகன்ராஜுடைய சகோதரி என்ன பண்ணுறாங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. இந்த மாதிரி அண்ணன் வந்து மர்மமான முறையில் இறந்துட்டார், அவருடைய சாவு எப்படி நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. இதை வந்து கீர்த்தனா எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு போலீஸார் வந்து மருத்துவமனைக்கு வராங்க. மோகன்ராஜோடைய பாடியை வந்து கைப்பற்றுறாங்க.
எப்படியாவது இறுதி சடங்கு செஞ்சு அவரை எரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையில மும்முரமாக இருந்தாங்க கீர்த்தனா. ஆனால் திடீர்னு போலீஸாரை பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சியில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அப்படியே நின்றுட்டாங்க. உடனே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, போலீஸார் வந்து மோகன்ராஜா உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. முடிவு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் மர்மமான மரணம் அப்படின்னு சொல்லி வழக்கு பதிவு செய்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரேத பரிசோதனை அறிக்கையுடைய முடிவும் வந்துடுது. அதில் என்ன இருந்துச்சுன்னா, மோகன்ராஜ் வந்து மின்சாரம் தாக்கி இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. இதை பார்த்த போலீஸாருக்கு அதிர்ச்சி. எப்படிடா தூங்கின மனுஷன் மேலே எப்படி மின்சாரம் பாஞ்சுது, இதில் ஏதோ ஒரு இது இருக்குது, மர்மம் இருக்குது, கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் வந்து கீர்த்தனாவை அழைச்சிட்டு விசாரணையை வந்து மேற்கொள்கிறாங்க. உன் புருஷன் வந்து மின்சாரம் தாக்கி தான் இறந்துருக்கான், மர்மமான முறையில் இறந்தது அங்கே வழக்கு பதிவு செஞ்சுருக்கோம், இப்போ அதை கொலை வழக்காக மாற்றிட்டோம், இதுக்கு அந்த வீட்டில் நீயும் உன் பிள்ளைங்க மட்டும் தான் இருந்தீங்க, என்ன நடந்துச்சு சொல்லு அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது தான் அந்த பெண்ணு சொல்லிச்சு, இல்லை எனக்கு அது எதுவும் தெரியாது, நான் எனக்கு எப்படி மின்சாரம் பாஞ்சதுலாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி நடிச்சிருக்காங்க. உடனே இந்த விஷயம் வந்து உயர் அதிகாரிக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது எப்படி அந்த பொண்ணுக்கு தெரியாமல் இருக்கும், கெடுக்கப்படி விசாரணை நடத்துங்க அப்படின்னு சொல்லி மேலதிகாரியிலேருந்து உத்தரவு வருது. அதுக்கப்புறம் போலீஸார் தங்களுடைய பாணியில் கீர்த்தனா கிட்ட விசாரிக்கும் போது தான் அந்த விசாரணையில் தான் கீர்த்தனா தன்னுடைய ரகசிய உறவை வந்து போலீஸார்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி என்னுடைய பகுதியில் கதிரேசன் அப்படிங்கிற ஒரு ஆட்டோ டிரைவர் இருக்கார், அவர் வந்து என்னுடைய கணவன் வீட்டுக்கு போன பிறகு எங்கிட்ட வந்து பேச ஆரம்பித்தார். எனக்கும் அவருக்கு ஒரு 4 மாதம் தான் வந்து பழக்கம். அந்த பழக்கத்தில் நான் அவரை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நானும் அவரும் தனிமையில் இருந்துட்டு இருந்தோம். இந்த விஷயம் என்னுடைய கணவனுக்கு தெரிந்து அவர் இதை கண்டிச்சார். அதனால் அவரை நாங்கள் கொலை செய்யணும்னு நாங்கள் முடிவு பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த பாகற்காய் கூட்டெல்லாம் வந்து நான் தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்தேன். அவர் சாப்பிட்டு அவர் தூக்கத்தில் இருந்தார். நான் என்னுடைய காதலனுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சேன். அவன் தான் வந்து வீட்டுக்கு வெளியே இருந்த போஸ்ட்லேருந்து கொக்கி போட்டு மின்சாரத்தை எடுத்து என்னுடைய கணவனுடைய உடலில் அந்த மின்சாரத்தை பாய்ச்சான். அதில் தான் அவர் மின்சாரம் தாக்கி இறந்துட்டார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து வாக்குமூலமாக கீர்த்தனா வந்து சொல்கிறாங்க. இதைத் தொடர்ந்து போலீசார் உடனடியாக அந்த ஆட்டோ டிரைவரான கதிரேசனையும் போலீசார் வந்து வலை வீசி தேடி அவரையும் கைது பண்ணி காவல் நிலையத்துக்கு வளைத்து வந்து விசாரிக்கும் போது அவரும் அதை தான் நாங்கள் தான் செஞ்சோம் அப்படி மாதிரி 2 பேருமே செஞ்சு அந்த குற்றத்தை வந்து ஒத்துக்கிட்டாங்க. இதையடுத்து போலீசார் வந்து அந்த மர்ம சாவு வழக்கை கொலை வழக்காக மாற்றி கீர்த்தனாவையும் அவருடைய காதலனான கதிரேசனையும் கைது செஞ்சிருக்காங்க. பின்னர் இருவருக்குமே ராசிபுரம் அரசு ஆஸ்பத்திரியில் மருத்துவ பரிசோதனையும் செய்யப்பட்டது. அதன் பிறகு அவர்கள் இருவரையுமே சேத்தமங்கலம் குற்றவியல் நீதிமன்றத்தில் போலீசார் ஆஜர்படுத்தி அதன் பிறகு சேலம் மத்திய சிறையில் அடைச்சிருக்காங்க. மனைவியே கள்ளக்காதலுடன் சேர்ந்து கணவனை தூக்க மாத்திரை கொடுத்து அதன் பிறகு மின்சாரத்தை பாய்ச்சி கொலை செய்த இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.